வெள்ளச்சி வா. இரடி இரடி இரடி, முட்டை சாப்பிடாடே. இரு இரு, சூடாக இருக்குது, சூடு சூடு சூடாக இருக்குதுடா. வெள்ளி அப்பா ரூமுக்கு போனேன்னா அங்கே போட்டு கட்டி போ. ஆ, சூடு கிக் சாசனதி கிக் சாசன சுடதி. என்ன கற்று வச்சிருக்கீங்கடி தனித்தனியாக. நீ வாசனை குட்டு வாசனை வச்சிருக்கியா? எனக்கு நகரல.
ಹೇಳಿ ಮೇಡಮ್. ಫೈವ್ ಇಯರ್ ಅಲ್ವಾ? ಹಾಂ, ಓಕೆ.
வாசனை தேடி அது போனே போகல, நகரமே நகர. துட்டு போகுது போகணும். பெரிய. அது ஊட்டி இந்த ரோஸ் పెట్టింది. நம்ம కావాలి.
உங்க துணி துவச்சி போட்டிருக்கேன், அங்கேயே காவல் இருந்து சொல்லணும் அம்மாவுக்கு, சரியா? ஆ, இப்படி நாக்கை இப்படி இப்படி ஆட்டுறது இல்லை, முட்டை சாப்பிட்டது இல்லை. அங்கே துணி வந்த மழை வந்தால் சொல்லணும் நீ. ஆ, உன் வாய் இருக்குது இல்லையா? மியாவ் மியான்னு கத்த தெரியுது இல்லையா? ம், மியாவ் மியாவுன்ட்டு கொடுக்குற வரைக்கும் கத்த தெரியுது இல்லையா? ஆ, என்னடி வெள்ளச்சி? ஆ, கால் வலிக்குதா? அது பார்த்ததுக்கு, அது இது பண்ணதுக்கு முட்டையை கிக் பண்ணி சாப்பிட்ற. இதெல்லாம் கற்று வச்சுட்டு இருக்கிற. நாலு காலை மேலே ஏறி எடுத்துட்ட. ஓரோக்கு ரெண்டு வச்சுருந்தா உனக்கு ரெண்டு, ஓரோக்கு ரெண்டு தானே வாங்கி வந்து வச்ச. நாலு காலையும் சாப்பிட்டுட்ட நீயே, தள்ளி கிள்ளி. ஆ, மீனையும் சாப்பிட்டுட்ட. டெய்லி கேட்குற, வந்து வந்து வீட்டு உள்ளே போகிற. அங்கே போனேன், அப்பாவுடைய ரூமுக்கு போனேன், அங்கே பூட்டிடுவோம், உள்ளே இருப்பேன். அப்புறம் எங்கேயும் போக முடியாது. தெரிஞ்சியா? தெரிஞ்சுதா? ஆ, ஓடுற ஓடுற பூட்டிடுவான்னு ஓடுற. அது மாதிரி பண்ணுறேன். பெட்ரோல் சவுண்ட் தானே இருக்காங்க. அது குருவிங்க வந்திருக்குதா? குருவிங்க வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது. இது என்ன உங்கள் வீடா? ஆ? நீ வண்டி தான் வரணுமா? வெள்ளச்சி தான். என்னடி வெள்ளச்சி? வெள்ளச்சி இன்னும் வேணுமா? சுத்தமாக தினேச்சு உண்டாதே, சுத்தங்க தினேச்சு உண்டாதீங்க, கொஞ்சம் உண்டாதே. அடியே போடி. பத்து முட்டை போட்டா சாப்பிடு. நான் எங்கே போகிறேன்? ஒரு முட்டை பார்த்தாதா? அக்காவை பார்க்குறியா? அக்காவை பார்க்குற. அக்கா உனக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னு அக்காவை பார்க்குற. அப்பாவை பார்க்குற. ஆ, அப்பாவை பார்க்குற.
ಸರ್ ನೀವು ಬಂದಿದ್ದು.
ஐயோ சாமி.
ಹಾಂ, ಓಕೆ.
ఇదే అండి ఇదే ఆ? ఏంది ఇదే? ఈ மாதிரி ఎత్తుకుని ఎత్తుకుని వచ్చేస్తాడు.
ఏ పోయితేనే
ఒకటి అనేసి అన్ని అంటే ఆని అందరూ అడుగుతారు ఇంకమ్మ
పిల్లకాయ అందరికి కాదు, వాడు ఒకటే ఉన్నాడు, దానికి ఎత్తుకొని పోతాడు లేకపోతే డ్రైవర్.
ఓరు వాడా.
అందుకే వాడు వచ్చినాడా లేదు దాని వచ్చినాడా.